ஐயா எம் ஆர் காந்தி அவர்கள் நேற்று சித்திரங்கோட்டில் இந்த கனிமவள கடத்தல் சம்பந்தமாக ஒரு போராட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப அவங்க சில கருத்துக்களை அதுல பகிர்ந்தாங்க. அந்த கருத்துக்களை நாங்க முரண்படுறோம். என்ன கருத்து அப்படின்னா, வீட்டு கட்டுமான தேவைகளுக்கும் அரசோட கட்டுமான தேவைகளுக்கும் அதுபோல தங்கு தடையின்றி பாஸ் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அது உள்ளூர் மக்களுக்கான கட்டுமான தேவைகளுக்கா இல்ல கேரளாவுக்கா, கேரளாவுக்கு கொண்டு போறதுக்கு பாஸ் வழங்கணுமா அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்தணும். ரெண்டாவது, டாரஸ் லாரிகள் இங்கிருந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது விபத்துக்கள் ஏற்பட்டு பல மக்கள் இங்க மரணமுற்றார்கள். அந்த மரணமுற்றதன் அடிப்படையில ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க அரசு, இந்த பீக் ஹவுஸ்ல வண்டிகள் போகக்கூடாது அப்படின்னு. அப்ப அதை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இது எந்த வகையில நியாயமானது அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்தணும். நீங்க தான் அரசு அதிகாரத்தில் இருக்கீங்க, ஒன்றிய அரசில் நீங்க தான் இருக்கீங்க. சட்டமன்ற உறுப்பினரா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஏறத்தாழ 4 ஆண்டுகள் நீங்க வந்து சட்டசபைக்கு போயிருக்கீங்க. இதுவரைக்கும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட கனிம வளங்களை வெட்டி ஏறத்தாழ 5-6 மலைகளை இங்கிருந்து வெட்டி சூறையாடி கேரளாவுக்கு கடத்திட்டாங்க. நீங்க இதுவரைக்கும் அதுக்கு எதிராக நீங்க சட்டமன்றத்தில் எடுத்த குரல் என்ன, கொடுத்த குரல் என்ன? அப்ப மலைகளை உடைச்சு கொண்டு போறதை உங்க அரசு ஏற்றுக்கொள்கிறதா? நீங்க உள்ளூர் மக்களுக்கே வந்து இப்போ கடைசி 2 மாசமா டெம்போக்கள்ல உள்ளூர் மக்கள் கட்டுமான தேவைகளுக்கு கொடுக்கல, பாச வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றான், அனுமதி சீட்டு கொடுக்கல ஒழுங்கா. ஆனால் அதே நேரத்துல கேரளாவுக்கு கொண்டு போறதை தங்கு தடையின்றி கொண்டு போயிட்டு இருக்கான். டாரஸ் லாரிகள்ல கொடுத்தது போக மீதி இருந்தா மட்டும்தான் உள்ளூர் மக்களுக்கு கொடுக்கறான். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்போ நம்மளோட கோரிக்கை என்ன? தொடர்ச்சியா நம்ம வச்சிட்டு இருக்கக்கூடிய கோரிக்கை என்ன? உள்ளூர் மக்கள் கட்டுமான தேவைகளுக்கு மலைகளை உடைக்காமல் குழிப்பாறைகள் மட்டும், அதாவது தரைமட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பாறைகள் குழிப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழிப்பாறைகள் மட்டும் எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து உள்ளூர் மக்கள் கட்டுமான தேவைகளுக்கு கொடுங்க. கேரளாவுக்கு எக்காரணம் கொண்டு இங்கிருந்து கடத்தாதீங்க. கேரளாவில நம்மை விட அதிகமான மலைகள் இருந்த பிறகு அவங்க அந்த மலைகளை எடுக்காம வெட்டாம பாதுகாப்பா வச்சுட்டு நம்ம மலைகளை வெட்டி கொண்டு போறாங்க அப்படின்னா இதை அனுமதிப்பது யார்? நீங்களும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். உங்க அரசு தான் இன்டர்ஸ்டேட் டிரான்ஸ்பரை வந்து ஓபன் பண்ணி விட்டுட்டு இங்க அனுமதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு எழுகிறது. நீங்க இதுவரைக்கும் அந்த இன்டர்ஸ்டேட் டிரான்ஸ்பர் மூலமாக இங்குள்ள கனிம வளங்களை வெட்டி கேரளாவுக்கு கொண்டு போக கூடாது என்று நீங்க வந்து எடுத்த முன்முயற்சிகள் என்ன, எடுத்த நடவடிக்கை என்ன? 4 ஆண்டுகள் நீங்க இருந்துட்டீங்கல்ல, எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லுங்க. அப்போ நீங்க யாருக்காக இந்த வேலை செய்யறீங்க? கனிம வளங்களை தங்க தரைந்து கேரளாவுக்கு கொண்டு போறதுக்காக இந்த வேலை செய்யறீங்களா? கேரளாவுக்கு கொண்டு போகக்கூடிய கனிம வளங்கள் விலை குறைவாகவும் உள்ளூர் மக்கள் கொண்டு போறதுக்கு விலை அதிகமாகவும் இங்க வழங்கப்படுது. நாம் தமிழர் கட்சி தொடக்கத்திலிருந்து 36 கட்ட போராட்டங்கள் நடத்தி ஒரு உத்தரவு வாங்கி வச்சிருக்கோம். என்ன, இந்த மலைகளை உடைச்சு கேரளா கொண்டு போகாத அப்படின்ட்டு. அதை மீறி நீங்க கொண்டு போறீங்க. எங்க கையில அதிகாரம் இல்ல, உங்க கையில அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி பதில் எழுதா இல்லையா? இதை நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இங்கிருந்து 400க்கும் மேற்பட்ட மக்கள் கடந்த 4 ஆண்டுகள 400க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு கொல்லப்பட்டிருக்காங்க. கனிமவள கடத்தல் லாரி மோதி.
அப்போ அதுக்கு பிறகு நாங்க 36 கட்ட போராட்டங்கள் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு பலமுறை கோரிக்கை விடுத்து அந்த ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது பீக் ஹவர்ஸ் காலையில 6 மணி முதல் 10 மணி வரைக்கும், மாலை 3 மணி முதல் 9 மணி வரைக்கும், இந்த நேரங்கள்ல மக்கள், பொதுமக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய நேரம், இந்த நேரங்கள்ல கனிம வள கடத்தல் லாரிகளை இங்க இயக்காதீங்க அப்படிங்கிற உத்தரவை நம்ம வாங்கியிருக்கோம். அந்த உத்தரவை நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்ப நீங்க யாருக்காக இந்த வேலை செய்யறீங்க? அப்ப மீண்டும் இந்த கனிம வள கடத்தல் லாரிகள் அந்த பீக் ஹவர்ஸ்ல தங்குதடைந்து சென்று இன்னும் அதிகமான விபத்துகள் ஏற்படுத்தி மக்கள் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? ஏற்கனவே 400க்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா 1600க்கும் மேற்பட்டவங்க கை இழந்து கால் இழந்து அங்க வீரர்களா மருத்துவமனைகளிலும் அங்கங்கேயா வந்து முடங்கி கிடக்குறாங்க. அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? இதுக்கு நிச்சயமா நீங்க பதில் கொடுத்தாகணும். உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எங்க நீங்க வித்ட்ரா பண்ணணும். இந்த ரிலாக்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் நீங்க வித்ட்ரா பண்ணணும். இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி சார்பா வலிமையான போராட்டங்கள் நாங்க முன்னெடுப்போம். நன்றி.